பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த வசனத்தை பாருங்கள். எந்த ஒரு வசனமும் அல்லாஹ்வுடைய வசனம் அவ்வளவு பொக்கிஷங்கள். அந்த வசனத்தை உங்களிடம் பகிர வேண்டும் என்பதற்காகத்தான் தொடர்ச்சியாக இந்த Quran வசனத்தையும் பதி பதிவிடுகிறேன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு இந்த நாற்பத்தி ரெண்டாவது அத்தியாயத்திலே முப்பத்தி ஓராவது வசனமாக இது வருகிறது. இதை நாம் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் என்ன கூறுகிறார் என்றால், வமா அன்தும் பி முஅஜிஸீன ஃபில் அர்த் வமா லக்கும் மின் தூனில்லாஹி மின் வலியும் வலா நசீர் என்று கூறுகிறார். எவ்வளவு அழகான வசனங்கள் பாருங்கள். இதன் பொருளையும் பாருங்கள், உங்களுக்கு பிரமிப்பாக இருக்கும். நீங்கள் பூமியில் அல்லாஹ்வை இயலாமல் ஆக்கி விடுபவர்கள் அல்ல. நான் அவர்களை அப்படி செய்து விடுகிறேன், அவர்களை இயலாமல் செய்து விடுகிறேன், சூன்யம் செய்து விடுகிறேன், அப்படி இப்படி என்று மனிதர்கள் மனிதர்களே என்ன செய்வார்கள், பயமுறுத்துவார்கள். அதுபோல அல்லாஹ்வை யாருமே எதுவுமே ஒன்றும் செய்ய முடியாது. அவன் அப்படிப்பட்டவன், அப்படிப்பட்ட வல்லமை மிக்கவன். மேலும் அவனை என்று உங்களுக்கு எந்த பாதுகாவலனும் உதவி புரிபவனும் இல்லை என்று அல்லாஹ் கூறுகிறார். எனவே நமக்கு ஒரு உதவி தேவை, ஒரு பாதுகாப்பு தேவை என்றால் எங்கு செல்ல வேண்டும்? அல்லாஹ்விடம்தான். அவனுடைய Quran இருக்கிறது. குர்ஆனை எந்த அளவுக்கு அல்லாஹ்வை அஞ்சுகிறோமோ அந்த அளவுக்கு குர்ஆனையும் நாம் அஞ்ச வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார். எனவே அக்காலங்களில் ஏதாவது ச சோதனை வரும்போது, வறுமை வரும்போது, பிரச்சனைகள் வரும்போது பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் உடனே பள்ளிக்கு செல்வார்கள். இரண்டு ரக்காய் தொழுவார்கள். தொழுது அல்லாஹ்விடம் துஆ கேட்பார்கள். அவர்களுக்கு உதவி உதவி கிடைத்துவிடும், அவர்களுடைய பிரச்சனைகள் நீங்கிவிடும். அந்த வழக்கத்தை நாம் கண்டிப்பாக என்ன செய்ய வேண்டும், மேற்கொள்ள வேண்டும். எந்த ஒரு பிரச்சனை எந்த நேரத்தில் வந்தாலும் தாமதிக்காமல் ஒழு செய்யுங்கள். அழகான முறை ஒழு செய்யுங்கள். நேராக சென்று பள்ளிவாசலிலே நீங்கள் தொழுது சுஜூத்தில் இருக்கும்போது அளவுக்கு அதிகமாக அழுது அல்லாஹ்விடம் கேட்டு உங்கள் உதவியை பெற்றுக்கொள்ளுங்கள். ஃபிக்ஸட் டெபாசிட் இருப்பது போல் நினைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் உதவியை கண்டிப்பாக அல்லாஹ்விடம் கேட்பது தான். நீங்கள் கேட்கும் கேட்கும் ஒவ்வொன்றையும் வெறுங்கையோடு உங்களை அனுப்ப மாட்டான் இறைவன். எனவே அல்லாஹ்விடம் அழுது கண்ணீர் விட்டு அல்லாஹ்விடம் கேளுங்கள். நீங்கள் கேட்பதாக இருந்தாலும் சரி, உங்கள் தவறை நீக்கிக் கொள்வதாக இருந்தாலும் சரி, நீங்கள் இறைவனிடம் தான் செல்ல வேண்டும். ஏனென்றால் அவன்தான் பாதுகாவலன், அவன்தான் உதவி புரிவனும் ஆவான். எனவே ஈமான் கொண்டு ஈமான் கொண்டு விட்டால் நாம் எல்லாமே நல்லது நடந்துவிடும் என்ற எண்ணிக்கையில் இருந்து இருந்து விடாதீர்கள். அவ அவங்க ஈமான்தாரிகளுக்கும் சோதனை உண்டு. அந்த சோதனையிலிருந்து மீண்டு வர வேண்டும். சோதனை சமயத்தில் தா தாங்க முடியாத அளவுக்கு அள அளவுக்கு அதிகமாக என்றைக்கும் அல்லாஹ் சோதனை தர மாட்டான். தாங்கக்கூடிய அளவுக்கு தான் தருவார். எனவே அந்த அந்த அதற்கும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், அல்லாஹ்விடம் தொழுது துஆ கேட்க வேண்டும். இந்த பழக்கத்தை நாம் எல்லோரும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.